வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் அதிசார பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அதிவேகமாக இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெற்று 5 ராசிகளுக்கு பணம், பேர், புகழ், வெற்றிகளை அள்ளித்தருகின்ற ஸ்தானத்தில் அமருவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் 5 ராசிகளுக்கு கட்டாயமாக நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். கடந்த ஆண்டுகளில் மிகவும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் உறவு சிக்கல்களும் தொழிலில் பின்னடைவும் வருமானமில்லாத பல வகையிலும் இன்னல்களை கொடுத்து வந்த இந்த குரு பகவான் 5 ராசிகளுக்கு நன்மைகளை செய்வார். குரு பகவான் கூட 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு, 12 ராசிகளில் பிறந்த அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் எல்லா ஆண்டுகளிலும் நற்பலன்களை செய்ய முடியாது. காரணம், குரு பகவானுக்கு பயிற்சி பெற்றால் 5 ராசிகளுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தந்துவிட்டு மீதமுள்ள 7 ராசிகளுக்கு கெடு பலன்கள், கெடு பலன்களிலே சுப விரயம், அசுப விரயம் என்று தருவார். குரு பகவானுக்கு தனக்காரகன், புத்திரக்காரகன் பிரகாஸ்பதி. சுப நிகழ்ச்சிகளை செய்து மிகவும் வெற்றி பெறுவதற்கு துணையாகவும் அதை நடத்தி கொடுப்பதற்குண்டான தனப்பிராப்தியும் கொடுப்பவர்தான் குரு பகவான். குரு பகவானே பல வகையிலும் பொருளாதார உயர்வையும் கௌரவத்தையும் கொடுக்கின்ற கிரகமாக இருப்பதினால் தவறான இடங்களுக்கு வந்துவிட்டால் வருமானம் இருக்காது. குடும்பத்தில் பற்றாக்குறையும் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சியும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக கடுமையான பொருளாதார பின்னடைவு, உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் சிக்கல், செய்யும் தொழிலில் மிகவும் வீழ்ச்சியும் வளர்ச்சியில்லாத தன்மையும் கொடுத்து வந்தார். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது மிகவும் சிறப்பான பலன்களை தருவதற்குண்டான வழிகளை காட்டுவார். அது எப்படி கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் பயிற்சி பெற்று அமரும்போது அவர் அமருகின்ற இடம் ஆட்சியா, உச்சமா அல்லது நட்பு சமமா, பகையா என்ற பல வகையிலும் பல கோணங்களிலும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசிக்கு இரண்டாம் ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதற்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. சில மாதம் என்னங்க, இன்னும் இருக்கிறதே ஒரு 79 நாள். இது திருக்கணிதமா அல்லது வாக்கிய கணிதமா? வாக்கிய கணிதம்தான். திருக்கணிதத்திற்கும் வாக்கிய கணிதத்திற்கும் சில வித்தியாசங்கள் இருக்கும். குரு பகவான் வருகின்ற 8/10/2025 அன்று பயிற்சி பெறுவார். இது வாக்கிய கணிதம். திருக்கணிதத்தில் இதைவிட ஒரு 18 நாள் முன்பும் பின்பும் இருக்கும். அப்படி இருக்கும்போது குரு பகவான் பயிற்சி பெறுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே நன்மைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். நற்பலன்கள் நடப்பது என்பது ஆரம்பமாகிவிடும். அந்த வகையில் திருக்கணிதத்திற்கும் வாக்கிய கணிதத்திற்கும் பெருசாக வித்தியாசமெல்லாம் எதுவும் இல்லை. ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 2, மிதுன ராசிக்கு இரண்டாம் ராசி கடகராசி. கடகராசியில் உச்சம் பெற்று அமருவார். அதிசாரனா என்னன்னே சொல்லலையே, எல்லா பதிவிலும் சொல்கிறது தான். அதிவேகமாக சுற்றும் கிரகங்கள் பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிசாரம் பெறும். இந்த அதிசாரம் என்பது குரு பகவானுக்கு மட்டும்தான் நடக்குமே தவிர மற்ற கிரகங்களுக்கு அதிசாரம் கிடையாது. ஆனால் சூரியன், சந்திரன், ராகு கேதுவை தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு வக்ரம் இருக்கும். சூரியனுக்கு வக்ரம் கிடையாது. காரணம், ஒரு கிரகம் வக்ரம் பெறுவதற்கு சூரிய பகவானே காரணமாக இருப்பதினால் அவர் வக்ரம் பெறமாட்டார். ஒளி கிரகங்களில் சூரியனுக்கு வக்ரம் இல்லை என்றால் சந்திரனுக்கும் வக்ரம் கிடையாது. எப்பொழுதுமே சூரியனையும் சந்திரனையும் கிரகண காலங்களில் பிடிப்பதால் ராகு கேதுக்களுக்கு வக்ரம் கிடையாது. இது ஆண்டுதோறும் மட்டுமல்ல, காலம் முழுக்க இதே தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படி இந்த 4 கிரகங்களை தவிர்த்து மீதமுள்ள சனி, குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்களுக்கு வக்ரம் இருக்கும். ஆனால் குரு பகவானுக்கு மட்டும்தான் அதிசார பெயர்ச்சி என்று, அதிசய அதிவேகமான பெயர்ச்சி என்று நமது முன்னோர் ஜோதிடர்களும் வல்லுநர்களும் கணித்து சொல்லப்பட்ட ஒரு உண்மை. இதில் சந்தோஷம் அடைகிறது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, 6 மாதத்திலே பயிற்சி பெறுவதினால் பல வகையான நன்மைகள் என்பது ஏற்கனவே கஷ்டங்களை அனுபவித்து வந்த ராசிகளுக்கு நன்மைகள் நடக்கும். ஏற்கனவே சிறிது நன்மைகளை அனுபவித்து வந்த சில ராசிகளுக்கு தீய பலன்கள் நடக்கும். என்ன கெட்ட பலன் நடக்கும்? குரு பகவான் தனக்காரகன் சொல்லிட்டோம், பொன்னவன் சொல்லியாச்சு, மன்னவன், புத்திரக்காரகன், திருமணத்திற்கு உண்டான வழியை செய்பவர், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த நற்பலன்களிலிருந்து மாற்றம் பெற்று கெடு பலன்கள் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும், பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பணம் ஒரு முக்கியமான தினம் தினமும் நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு பொருள்தான் பணம். அந்த பணம் சரளமாக கையில் நடமாட வேண்டுமென்றால் குரு பகவான் ராசிக்கு 2, ராசிக்கு 5, ராசிக்கு 7, ராசிக்கு 9, ராசிக்கு 11, இந்த 5 இடங்களில் வரும்போது மட்டும்தான் பொருளாதார உயர்வு இருக்கும். அது கரெக்டு தாங்க. இந்த நேரத்தில் ஏழரை சனியாக இருந்தால் இருக்கட்டுமே. ஏழரை சனி மட்டுமல்ல, அஷ்டம சனி மட்டுமல்ல, ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தால் கூட ஒருவேளை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவும் உங்களுக்கு பல வகையிலும் கெடுதல்களை செய்கின்ற அமைப்பில் இருந்தால் கூட குருபலம் என்பது பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுபகிரகம்தான் குரு பகவான். சும்மாவை சொல்கிறாங்க, குருபலம் இருந்தால் அனைத்து நற்பலன்களும் நடக்கும் என்று நம்மளுடைய ஜோதிடர்கள். அப்படி இருக்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவான் தருவார். வளர்ச்சி என்றால் இப்படி ஒரு வளர்ச்சியை மிதுன ராசிக்காரர்கள் கடந்த 1.5 ஆண்டு காலங்களுக்கு முன்பதாக கிடைத்திருக்கும். அவர்களுக்கு நன்மைகள் நடந்திருக்கும். அதற்கு பிறகு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் அமரும் போது எண்ணற்ற நற்பலன்களை செய்யலாம், நடக்கும். இது குரு பகவானை மட்டும் வச்சு சொல்றதில்ல, ராகு கேதுக்களும் உங்களுக்கு சிறப்பான இடத்தில் இருக்கிறார்கள். 3இலே கேது, 9இலே ராகு. இது ஒரு அதிர்ஷ்ட காலனே சொல்லலாம். அது லட்சங்கள் கிடைக்க போகிறது, பல வகையில் நன்மைகள் நடக்க போகிறதுன்றதை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா முடிவு செய்யும். தசா நல்லா இல்லைங்க, தசா பாதக தசாவாக தான் இருக்குது, அப்போ நன்மையை செய்ய மாட்டாரா? அப்படி இருந்தால் கூட இந்த கிரக அமைப்புகள் நன்மையை செய்தே ஆகும். சரி, அடுத்தது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் நற்பலன்களை செய்வார் என்பதை தனிப்பதிவாக போடுறேன், கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் குரு பகவான் மட்டுமல்ல, சனி பகவான் வந்தாலே வாழ்க்கையில் பல வகையான பின்னடைவை சந்தித்தே ஆக வேண்டும். அதுவும் குரு பகவான்னா யார்? 10ஆம் இடத்தில் இருப்பார். அவர் 10ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக இரண்டாம் ராசியை பார்ப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பொருள் இழப்பு, வருமான குறைவு, பல வகையான கஷ்டங்கள். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போதா கஷ்டங்கள் வரும் என்கின்ற கேள்வி வரும். அவர் சுபஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கின்ற பார்வைகள் பலம், வெற்றியை தரும். அவருக்கு கெடுதல்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்து பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது பாதி நன்மையும் பாதி தீமையும் செய்யும்.
அப்படி இருக்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு அலைச்சலும் மன உளைச்சலும், வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை, எண்ணற்ற மனக்கவலைகளும் தேவையில்லாத பல வகையிலும் குழப்பங்களும் தந்து வந்த இந்த குரு பகவான் ராசிக்கு 11இல் அமருகிறார். இது யோக காலமாக மாறும். இது அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலமாக மாறும். கடந்த சில மாதங்களாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்கள் முற்றிலும் விலகும். அதிர்ஷ்டத்தில் உச்சத்தை தரக்கூடிய ராசி என்றால் அது கன்னி ராசி தான். இந்த நேரத்தில் சனி பகவான் கெட்ட இடத்துல இருக்கிறார் என்ற பயமோ மனக்கவலையோ வேணாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் எந்த நிலையில் இருக்கட்டும், 11இல் குரு பகவான் வந்ததும் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். அது மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாக மாற வேண்டுமென்றால் கட்டாயமாக ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஆனால் நற்பலன்கள் நடப்பது உறுதி. அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு 8இலே இருந்தால் படாத பாடுபடணும். துன்பங்களும் இழப்புகளும் உடல் நலத்தில் பாதிப்புகளும் எண்ணற்ற கஷ்டங்களையும் தந்து வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் ராசியில், அதாவது 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் யோக அதிபதி அமருவது என்பது மண்ணும் பொன்னாக மாறும் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு யோகம் கிடைக்கும். இதற்கும் காரணம் கிரகங்கள் அமருகிறது. அவர்கள் பலன்களை அவர்கள் கட்டாயம் கொடுப்பார்கள். அதிகப்படியான நன்மையா தசா நல்லா இருக்கணும். மத்தியம பலன்களா தசா உங்களுக்கு பெரிதளவு நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் அமரலன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, மோசமா படு மோசமா என்று சொல்ல முடியாது. எதற்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, மோசம்னு சொல்லுவதற்கு குரு பகவான் இப்போ 8இல் இருக்கிறார் பாருங்க, இப்போ தான் சொல்லணும். குரு பகவான் படு மோசம் என்பது 6, 8இல் அமரும்போது ஜென்ம ராசியிலும் 12ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் அமரும்போது படுமோசம் சொல்லலாம். அந்த படுமோசத்தை கூட நமக்கு சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா மாற்றி அமைக்கும். ஆனால் இந்த 8ஆம் இடம் மட்டும்தான் எண்ணற்ற கஷ்டங்களை தருவது, உறவு சிக்கல்களை கொடுப்பது, நம்பிக்கையானவர்களை துரோகங்கள் செய்வது அல்லது துரோகிகள் இடத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவது, மீட்டு எடுப்பது. எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதையும் முடிவு செய்ய வேண்டியது தசாதான். சரிங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு மாற்றம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் கட்டாயமாக இருக்கும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 7இல் உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவான். உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவானை பொறுத்தவரையில் இத்தனை நாட்களாக, இத்தனை மாதங்களாக, சில வருடங்களாக நீங்கள் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் ராகு கேது சரியில்லையே, அந்த கவலையே வேணாம். மகர ராசிக்காரர்களுக்கு அந்த கவலையே வேணாம். ஏன் இதை சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராசிக்கு 7இல் உச்சம் பெற்று அமருகின்ற குரு பகவான் பிரிந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்களாக இருந்தாலும், ஏன் உங்களுக்கு பகையாளிகளாக இருந்தால் கூட பகையாளிகளும் உங்களுக்கு உதவி செய்கின்ற ஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்து அமருகிறார். இது ஸ்தான பலம். ஸ்தான பலம் என்றால் கிரகங்கள் எந்த ராசிகளில் அமருகிறதோ அந்த ராசிக்கு தக்கவாறு பலன்களை கட்டாயமாக கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. உங்களுக்கு ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தாலும் கவலை வேண்டாம். நற்பலன்கள் என்பது நடக்கும். குடும்பம், வீடு, தொழில், பிள்ளைகள், திருமணம், பிள்ளைகளுக்காக காத்து கொண்டிருந்தவர்கள், பல வகையான ஆசைகளும் பல வகையான தேவைகளும் பூர்த்தியாக உங்களுக்கு நடந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்தான் மகர ராசியான உங்களுக்கு குரு பகவான் அதிசார பயிற்சி பெற்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமருவது. இதன் பதிவை தனியாக போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேது இருக்கார், சனி பகவானும் இருக்கார், குரு பகவானும் இருக்கிறாரு. இதை அலசி ஆராய்ந்து பொறுமையாகவும் துல்லியமாகவும் அதற்கு கணக்கிட்டு பலன்களை சொல்லணும். தனிப்பதிவாக போடுற, கேட்டு பயன்பெறுங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் என்பதை ஒரு விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது 1 மணி நேரம் இந்த ராசி பலன் வீடியோ போடணும். உங்களுக்கு மிகவும் எளிமையாக சொல்லக்கூடிய பலன்களாகவே இப்போ சொல்கிற பதிவும் சரி, அடுத்தது போடுவதும் உங்களுக்கு எளிமையாகவும் மிகவும் முக்கியமான பதிவாகவும் போட்டுடலாம். மீனராசிக்காரர்களுக்கு 1.5 வருஷம், இந்த 1.5 வருஷமாக அதிக கஷ்டம், தாங்க முடியாத மனவேதனை, சொல்ல முடியாத அளவுக்கு மனசுக்குள் சுமை. 3 வருஷம் சொல்லலாம். 3 வருஷம் ஏன் சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா, ராகு கேதுக்கள் சரியில்லாமல் இருந்தது. ராகு கேதுவுடன் சனி பகவானும் உங்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனியாக இருந்தது. ஏழரை சனியில் விரயச்சனியாக இருக்கும்போது ராகு கேதுவும் சரியில்லாமல் அமரும்போது குரு பகவானும் உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்தது தான் மிகப்பெரிய ஒரு மன கஷ்டம், பொருளாதாரத்தில் நஷ்டம், எடுக்கும் முயற்சிகளில் தோல்வி, பின்னடைவில்லை தோல்வியை சந்திச்சிருக்கலாம். மற்ற ராசிகளை விட மீன ராசிக்காரர்கள் கடுமையான பாதிப்புக்குள் எண்ணற்ற மனவேதனைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி தான் மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு குரு மாற்றம் என்பது சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க கூடிய ஸ்தானத்தில் அமருவார். தொட்டதெல்லாம் துலங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நல்ல நேரம் வரப்போகிறது. சரி, ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருக்கிறாரே. ஜென்ம சனி எந்த நாளிலும் நன்மைகளை செய்தது கிடையாது. இந்த நேரத்தில் குரு பகவானால் நன்மைகளை செய்ய முடியுமா? ஏழரை சனி என்பது இது முதல் சுற்றாக இருந்தால், முதல் சுற்றுனா முதல் முறையாக சந்திக்கின்ற ஏழரை சனியாக இருந்தால் சற்று பாதிப்புகள் கடுமையாகத்தான் இருக்கும். இதுவே மங்குச்சனியாக இல்லாமல் பொங்குச்சனியாக இருந்தால் நன்மைகள் கட்டாயமாக நடக்கும். இப்போ உங்களுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? குடும்பம், செய்கிற தொழில், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், முயற்சிகள் அனைத்திலுமே ஒரு விரக்தியும் குழப்பமும் இருக்கும். ஏழரை சனி தான் இந்த தொல்லையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அது கிடையாது. குரு பகவான் தான் உங்களுக்கு 1.5 வருஷமாக தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்.
கடனாக கேட்டால் கூட காசு பணம் கிடைப்பதற்கு மிகவும் அரிதாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. மூன்றாம் இடத்தில் முட்டாள்தனமாக செய்த சில வேலைகளை உங்களை அறியாமலே உங்களை செய்ய வைத்த குரு பகவான் நான்காம் இடத்தில் அதை நினைத்து நினைத்து மனம் சங்கடப்படும் அளவிற்கு பாதகங்களை செய்து வந்தார். எப்பவுமே ஜென்ம ராசியில் இருக்கும்போதும் மூன்றாம் இடத்தில், நான்காம் இடத்தில், ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், 10ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது எண்ணற்ற பொருளாதார பின்னடைவும் நஷ்டங்களும் பொருள் இழப்புகளும். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து ஒரு சுமை இருக்கும், ஒரு கஷ்டம் இருக்கும். அதை இறக்கி வைக்கிறதுக்குள்ளெல்லாம் இன்னும் ரெண்டு வந்து சேர்ந்துடும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. நண்பர்களும் உங்களுக்கு உதவிகளை செய்ய மாட்டாங்க. கடனாக கேட்டாலும் உங்கள்கிட்ட ஏதாவது பொருளை அபகரிக்கிற நிலையில் தான் மற்றவங்க இருந்திருப்பாங்களே தவிர நீங்கள் நல்லா இருக்க மாட்டோன்னு நினச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி, மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான், அவர் உச்சம் பெற்று கடகராசியில் அமருவது என்பது மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்டிருந்த தடங்கள், பிரச்சனைகள், உடல் நலத்தில் ஏற்பட்ட பாதிப்பு, உங்களுக்கு இருந்த குழப்பம் அனைத்திற்கும் ஒரு நல்ல முடிவை கொடுப்பார். ஆனால் ஏழரை சனியால் சில கெடுப்பலன்களை செய்யாமல் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவானை பார்க்காமலே மீனராசிக்காரங்களுக்கு இனிமேல் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற பெட்டியோ பீரோவையோ திறந்து வச்சிடுங்க, அது தானாகவே வந்து கொட்டிக்கிட்டு இருக்கும் பணம் போய் சொல்லக்கூடாது. நன்மைகள் நடக்கும். ஆரம்பத்தில் சொன்னது போல குரு பகவான் தனக்காரகன். தனக்காரகன் நல்ல இடத்தில் இருக்கும்போது பல வகையான பொருளாதார உயர்வு கொடுப்பார். காசு பணம் வந்தாவே உங்களை விட்டு பிரிஞ்சு போன சொந்தங்கள் எல்லாம் நீங்களாக கூப்பிட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது, தானாகவே வந்து சேர்ந்துருவாங்க. அதில் ஒரு அதிசயம் ஒன்று இருக்குது. ஏழையாகவும் கடன்காரனாகவும் கஷ்டப்படுகிறவனாக யாராக இருந்தாலும் இந்த உறவுக்காரங்களுக்கு மட்டும் எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல, தானாகவே விலகி போயிடுவாங்க. இதுவே அவங்க நல்லா இருக்காங்க, அவங்கக்கிட்ட காசு பணம் இருக்குது, வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லைனாக்கா அது யாரு தான் சொல்லி அவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல, அவங்க தானாகவே வந்து ஒட்டிக்கிறாங்க. இதுதான் உறவு. அதுவும் மீன ராசிக்காரங்களுக்குனாக்கா நான் சொல்லக்கூடிய இந்த பலன் 100க்கு 100 இல்லைன்னா கூட 100க்கு 99% பொருத்தமாக இருக்கும். அது எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசியில் தானே புதன் நீசம் பெறாரு. புதன் நீசம் பெறுகின்ற ராசி மீன ராசி. உறவு சிக்கல்கள், அதுவும் நீங்கள் நல்லா இருக்கும்போது அவங்க உயிர், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உங்களுக்காகவே கொடுக்குறவங்க மாதிரியே நடிக்கிற ஒரு ராசி எந்த ராசின்னு கேட்டிங்கன்னா அந்த மீன ராசிக்காரங்கள் தான் அதிகமாக நடக்கும். அதுவே உங்களுக்கு கஷ்டம், நஷ்டம், துன்பம், நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள் வந்து விட்டால் போதும், உங்களை விட்டு முதல்ல ஓடுறது உங்கள் சொந்தக்காரங்களாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இனி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். பொருளாதார உயர்வு கட்டாயமாக இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு வரும்போது உங்களுடைய கடன் அடைப்பதற்கும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கும், உடலில் இருந்த நோய்கள் குணமாவதற்கும், இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்வதால் கடந்த ஆண்டுகளில் இது எல்லாம் எங்கேருந்து நடக்க போகுது, இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்க போகுது, நம்ம தெரியாமல் செய்துட்டோன்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை உங்களுக்கு சாதகமாகவும் மன நிறைவாகவும் செய்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் அருகில் வந்துவிட்டது. இது குரு பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பதிவு. இப்போ சொல்லியிருக்கக்கூடியது குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்தால் எத்தகையான சிறப்பான பலன்களை தரப்போகிறார், நீங்கள் பெற போறீங்கன்னு சொல்லியிருக்கோம். ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் இருக்கிறார், விரயம். ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கிறார், சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது ஒருத்தர் ஆறுதலாக வருவாங்களான்னு மனசை வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். சரி, ஆறுதலாக வர்றவங்களாவது ஆறுதல் சொல்வாங்கன்னு பார்த்தாக்கா புண்பட்ட மனதில் இன்னும் அவங்க இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொளுத்திட்டு தான் போவாங்களே தவிர உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கவலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெருந்தன்மையான மனசத்தையும் புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த பூமியில் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். இது மீன ராசிக்காரங்களுக்கு வரமா இல்லை சாபமான்றதை அடுத்த பதிவிலே பார்த்துக்கலாம். அடுத்ததாக கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார்.
கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதும் குரு பகவான் மாற்றம் பெற்று 5ஆம் ராசியில் அமருவதும் எத்தகையான சிறப்பான பலன்களை தரப்போகிறது என்பதை உங்களுக்கு தனி பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. குரு மாற்றம் என்பது 5 ராசிகளுக்கு நன்மைகளும் மீதம் உள்ள 7 ராசிகளுக்கு கெடுப்பலனும் தரும். ஒவ்வொரு பதிவும் தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.